அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். காலை நேரம் முதல் நாள் இரவு விடாமல் பெய்த மழையினால் அந்த செம்மண் பாதை ஈரமாக இருந்தது. தேயிலை செடிகளில் திட்டு திட்டாக இருந்த நீர்த்துளிகள் சொட்டு சொட்டாக வழிந்து நிலத்தில் பொட்டு வைத்திருந்தன. வள்ளி மிகுந்த யோசனையுடன் தோளில் தொங்கிய பையுடன் மெதுவாக அந்த மண் பாதையில் நடந்தாள். கடந்த இரண்டு வாரங்களாக அவள் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து விட்டாள். காலில் சுற்றிய பாம்பை போல பிரச்சனைகள் அவளை சுற்றிவிட்டன. வள்ளி நேற்றிரவே முடிவு செய்து விட்டாள். இனியும் பொறுத்து கொள்ளக்கூடாது என்று தீர்க்கமான முடிவை எடுத்துவிட வேண்டியதுதான். அலுவலகத்தில் அரை நாள் விடுப்பு சொல்லிவிட்டு ரகுவை சந்திக்க வேண்டும். அவள் மண் பாதையை விட்டு தார் சாலைக்கு வந்தாள். தூரத்தில் பேருந்து வருவது தெரிந்தது. பேருந்தில் ஏறினாள். ஜன்னல் அருகில் வசதியாக அமர்ந்து கொண்டாள். பேருந்து ஓடியது. அவளின் எண்ணங்களும் ஓடின. அந்த கிராமத்தில் உயர்கல்வி வரை கற்று அலுவலகத்திற்கு செல்லும் ஒரே பெண் வள்ளிதான். அவளின் இந்த முன்னேற்றங்களுக்கு எல்லாம் காரணமானவர் அவள் தந்தை மாடசாமி. மலையில் புல்லு வெட்டினாலும் தன் ஒரே மகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்ற நிலையில் கல்லு மனதுடன் கஷ்டப்பட்டார். தாயில்லாத வள்ளி தந்தையின் விருப்பப்படியே நன்றாக படித்தாள். அவளின் விடாமுயற்சி மற்றும் தன்னம்பிக்கை வெற்றி பெற்றது. மாடசாமி தன் மகளின் வாழ்க்கைக்காக தன் விருப்பு வெறுப்புகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டார். தோட்டத்தில் வேலை செய்தது போக டவுனுக்கு போய் வேறு உழைத்தார். மகள் செருப்பு போடுவதற்காக அவர் நெருப்பு வெயிலில் வெந்தார். அவளுக்கு பீஸ் கட்டுவதற்காக அவர் பீஸ் பீஸாகி போனார். அவர் உழைத்தார், அவள் படித்தாள். அவர் படுக்கையில் விழுந்தார், அவள் பரீட்சையில் பாஸ் பண்ணினாள். மாடசாமிக்கு காச நோய் வந்தது. அவளுக்கு வேலை கிடைத்த போதும் அவர் வேலை செய்வதை விடவில்லை. அன்று ஒரு சனிக்கிழமை. மாடசாமி வேலைக்கு செல்லவில்லை. வள்ளிக்கும் லீவு. வள்ளி தன் தகப்பன் மேல் அதிகம் பாசம் வைத்திருந்தாள். அவருக்கு ஒன்றென்றால் அவளால் தாங்க முடியாது. மாடசாமி வள்ளி கொடுத்த தேநீரை மெதுவாக உறிஞ்சு குடித்தவாறு மகளை பார்த்தார். வள்ளி, உன்னிடம் கொஞ்சம் பேசணும். என்னப்பா சொல்லுங்க. என் மனசுல ஒரு விஷயம் இருக்கு. ரொம்ப நாளா நானும் அதை பத்தி கேட்கணும்னு நினைச்சிருந்தாலும் கால நேரம் வரலை. சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்? நம்ம பார்த்திபனை பற்றி நீ என்ன நினைக்கிற? நம்ம வீட்டுக்கு கூட அடிக்கடி வருவாரு. லாரி டிரைவர் பார்த்திபன் அவர்தானே? நமக்கு தூரத்து சொந்தமான அவர் நமக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருக்காரு இல்லையா? ஆமா, உனக்கு பதினைந்து வயது இருக்கும்போது கடுமையான காய்ச்சல் வந்து மயக்கமாயிட்ட. உதவிக்கு கூட யாரும் இருக்கல. அந்த சமயத்துல பார்த்திபன் அக்காவோட நிச்சயதார்த்தம் இருந்துச்சு. ஆனாலும் அதையெல்லாம் விட்டுட்டு உன்னை லாரியில் போட்டுக்கிட்டு மருத்துவமனைக்கு ஓடினான். நீ படிச்சு பாஸ் பண்றதுக்காக அவன் எவ்வளவு அக்கறையாக அப்பப்போ உனக்கு தேவையான உதவி செஞ்சான்றது உனக்கே தெரியும்.
எனக்கும் வயசாயிடுச்சு. கண்ட கண்ட நோயெல்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு ஏதாவது ஆகுறதுக்கு முன்னால உன்னை மாலையும் கழுத்துமா பார்க்க விரும்புறேன். வள்ளி கேள்விக்குறியுடன் அவரை பார்த்தாள். புதுசா என்னத்தை சொல்லிட போறேன்? தெரியாத யாரோ ஒருத்தனுக்கு உன்னை கல்யாணம் செஞ்சு கொடுத்துட்டு காலமெல்லாம் கண்ணீரும் கவலையுமாய் இருக்கிறதை விட பார்த்திபனுக்கு உன்னை கட்டி கொடுத்துட்டா அவன் உன்னை கண்ணை போல பார்த்து கொள்வான். எனக்கு இப்போ கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? நான் இன்னும் படிக்கணும். ஆமா, பார்த்திபன் உங்ககிட்ட இத பத்தி எதுவும் பேசினாரா? இல்லம்மா, நானா தான் யோசிச்சு பார்த்தேன். அவனுக்கு என்ன அழகு இல்லையா, தொழில் இல்லையா? உன்னை விட படிப்பு கொஞ்சம் குறைவுதான். ஆனா படிச்சா மட்டும் போதுமா? நல்ல மனம் பண்பு வேண்டாமா? அப்பா, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. உடனடியா என்னால எதுவும் சொல்ல முடியாது. என்னமோ நல்ல முடிவா எடு. காலம் கெட்டு கை பிச்சை எடுக்கிறதால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. வள்ளி எதுவும் பேசவில்லை. அன்று மாலையே அவள் பார்த்திபனை காண அவன் வீடு நோக்கி சென்றாள். நல்ல வேளையாக அவன் எங்கும் போயிருக்கவில்லை. வாசலில் பார்த்திபனின் சகோதரி தெய்வானை நின்றிருந்தாள். அட வள்ளியக்காவா, இப்பதான் எங்க வீடெல்லாம் தெரிஞ்சதா? வாங்க. உங்க அண்ணன் பார்த்திபன் இருக்காரா? வாங்க, உள்ளதான் இருக்காரு. அவள் வீட்டினுள் நுழைந்தாள். பார்த்திபன் சமையலறையிலிருந்து வெளியே வந்தான். வள்ளி, வா வா, அத்தி பூத்த மாதிரி அதிசயமா வந்திருக்க, உட்காரு. என்ன சாப்பிடுற? ஒன்னும் வேண்டாம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஓ, தாராளமா பேசலாமே. அம்மாவும் அப்பாவும் டவுனுக்கு போயிருக்காங்க. தெய்வானையும் நானும் மட்டும்தான் வீட்டுல. ஆமா, என்ன விஷயம்? வள்ளி சற்று நேரம் பேசாமல் இருந்தாள். சொல்லு வள்ளி, ஏன் அமைதியாயிட்ட? வந்து அப்பா ஒரு விஷயம் சொன்னாரு. என்ன சொன்னாரு? உங்களுக்கு என்னை மணம் முடிக்கிறது சம்பந்தமா? பார்த்திபன் பேசாமல் இருந்தான். எனக்குன்னா அப்படி ஒரு எண்ணமே இல்லை. நீங்க எங்களுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. நான் படிச்சவ, உத்தியோகம் செய்யறவ, எனக்குன்னு பல ஆசைகள் இருக்கு, லட்சியம் இருக்கு. எனக்கு மாலையிடுறவர் இன்னும் படிச்சவரா, எனக்கு சமமானவரா இருக்கணும். உங்க மனசுல சில வேளைகள்ல அப்படி ஒரு எண்ணம் இருக்கலாம். ஆனா உங்களுக்குன்னு சில தகுதிகள் இருக்கு. உங்க தகுதிக்கு தக்க மாதிரி தான் நீங்க உங்க துணையை தேடணும். நான் எதுவும் தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. எங்க அப்பா கிட்ட பக்குவமா பேசி இந்த இக்கட்டுல இருந்து நீங்க தான் என்னை காப்பாத்தணும். பார்த்திபன் புன்னகையுடன் அவளை பார்த்தான். எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நான் உனக்கு செஞ்ச உதவிகளுக்காக உன்னையே மணம் முடிக்கணும்னு சத்தியமா நான் மனதால் நினைக்கவே இல்லை. உன் மேல எனக்கு அன்பு இருந்துச்சு. ஆனா நம்ம ரெண்டு பேரோட தகுதி கூட குறைச்சு இருக்கலாம். ஆனா நான் உன் மேல வச்ச அன்புக்கு தகுதி தராதரம் எல்லாம் கிடையாது. கடைசி வரை நீ சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தா அதுவே எனக்கு போதும். தூரம் இருந்தாலும் உன்னை பார்த்து சந்தோஷப்பட்டுக்குவேன். நீ மனம் சஞ்சலப்படாமல் போ. அப்பா கிட்ட நான் பேசுறேன். வள்ளி நிம்மதி பெருமூச்சுடன் மனதில் சந்தோஷ ஆரவாரத்துடன் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தாள். அவனிடம் விடை பெற்று தன் வீட்டுக்கு நடந்தாள்.
பாவம் பார்த்திபன் கலங்கிய கண்களை யாருக்கும் தெரியாமல் துடைத்து கொண்டதை யாரும் பார்க்கவில்லை. ஒரு குலுங்கலுடன் பேருந்து நிற்கவே வள்ளி சட்டென சிந்தனை கலைந்தாள். அவள் இறங்க வேண்டிய இடம் வந்திருந்தது. வள்ளி அலுவலகத்திற்கு போனாள். அவளால் தொழிலில் கவனம் செலுத்த முடியவில்லை. எப்போது ரகுவை சந்திப்போம் என்றிருந்தாள். அரை நாள் விடுப்பு எடுத்தாள். வெளியே வந்தாள். ஆட்டோ ஒன்றை பிடித்தாள். அந்த அரசு வங்கிக்கு சென்றாள். உள்ளே நுழைந்தாள். ரகு வங்கி காசாளர் பகுதியில் இருந்தான். அவள் அந்த இடத்தை நோக்கி நடந்தாள். என்ன வள்ளி, என்ன திடீர்னு இந்த நேரத்துல? அரை நாள் லீவு போட்டேன், உங்ககிட்ட கொஞ்சம் அவசரமா பேசணும். என்ன வேலை செஞ்ச? இப்போ பிஸியான நேரம், டெலிபோன் பண்ணியிருக்கலாம் இல்லையா? இதெல்லாம் டெலிபோனில் பேசுற விஷயம் இல்ல, ரொம்ப முக்கியமான விஷயம். ரகு அவளை அருகில் இருந்த இருக்கையில் அமரச் சொல்லிவிட்டு வங்கி மேலாளரின் அறைக்கு சென்றான். அவன் அவளுடன் அவர்கள் எப்போதும் சந்திக்கும் அந்த சிறிய பூங்காவை அடைந்தார்கள். அந்த பெரிய மரத்தின் அருகில் இருந்த இருக்கையில் அருகருகே அமர்ந்தார்கள். சொல்லு வள்ளி, என்ன விஷயம்? நாம் எவ்வளவு காலம் பழகுகிறோம் ரகு? ஏன் இதெல்லாம் இப்போ கேக்குற? இல்ல சொல்லுங்க. நீ எங்க பேங்க்ல தான் சம்பள செக் மாத்த வருவ. கடந்த ஒரு வருஷமா நாம பழகுறோம். நீங்க என்னை காதலிக்கிறீங்க தானே? ஆமா, அதுல என்ன சந்தேகம்? எங்க வீட்டுல அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்த்து இருக்காரு. இனிமேலும் நீங்க பேசாம இருந்தா தலைக்கு மேலே வெள்ளம் போயிடும். ஆமா, அதுக்கு நான் என்ன செய்யணும்? என்ன சொல்றீங்க? நீங்க உங்க வீட்டுல பேசி என்னை பெண் பார்க்க வர வேண்டாமா? அது வந்து என்ன வந்து போயின்னு இழுக்குறீங்க, எனக்கு பயமா இருக்கு. இல்ல வள்ளி, நம்ம காதல் விவகாரம் எப்படியோ என் அண்ணன் மூலமா அப்பாவுக்கு தெரிஞ்சிடுச்சு. என்னை விசாரிச்சாரு. விசாரிச்சு என்ன சொன்னாரு? என்னை கடுமையா திட்டினாரு. வள்ளி கலவரம் நிறைந்த முகத்துடன் அவனை பார்த்தாள். நீங்க என்ன சொல்றீங்க ரகு? நீ கிராமத்தில் இருக்கியாம், பங்களாவில் இருக்கிற அவர் எப்படி கிராமத்தில் இருக்கிற பெண்ணை மருமகளா ஏத்துக்கிறதுன்னு கேக்குறாரு. அவர் அப்படி அவர் பேச்சை கேட்காமல் உன்னையே நான் மணம் முடிச்சா அவர் சொத்தில் ஒரு சல்லி காசு கூட எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ நீங்க என்ன முடிவு செஞ்சிருக்கீங்க? தைரியமா சொல்லுங்க. அப்பா சொல்படியே கேக்குறதுன்னு தீர்மானிச்சுட்டேன். அப்போ நம்ம காதல் அது உண்மைதான். ஆனா யதார்த்தமா யோசிச்சு பாரு, உனக்கே விளங்கும். எனக்கு நீங்க புத்தி சொல்ல வர வேண்டாம். உங்களுக்கு காதலை விட காசு பணம் பெருசா போயிடுச்சு இல்லையா? அப்படி இல்ல, சந்தர்ப்பம் சூழ்நிலை. பேசாதீங்க. உங்களை மாதிரி நேரத்துக்கு ஒண்ணு பேசுற சந்தர்ப்பவாதியை காதலிச்சது என்னோட தப்புதான். நாங்க ஏழைங்கதான், ஆனா ஏமாத்துறவங்க இல்லை. உங்களை மலை போல நம்பி இருந்தேன். ஆனா உங்களோட செயலால் என்னை நிலைகுலைய வச்சுட்டீங்க. எனக்கு மாலை போடுவீங்கன்னு நினைச்சேன். இப்ப கண்ணுல மலை மலையா கண்ணீர் வரவழைச்சிட்டீங்க. நல்ல வேளை இதோட தப்பிச்சேன். என்னை மாதிரி தகுதிக்கு மேலே ஆசைப்பட்டா தலையில் கல்லுதான்றதை நான் உணர்ந்துட்டேன். நீங்க உங்க அப்பா சொல்படியே கேட்டு நடந்துக்கோங்க. நான் வாரேன்.
வள்ளி கண்களில் நீர் வடிய விடுவிடுவென அந்த இடத்தை விட்டு ஓடினாள். அடுத்து வந்த ஒரு வாரம் அவள் அலுவலகத்திற்கு செல்லவில்லை. அவள் மனம் மிகவும் புண்பட்டு இருந்தது. இரவில் யாருக்குமே தெரியாமல் அழுதாள். வெயிலின் அருமை நிழலில்தான் தெரியும் என்பதை போல இப்போதுதான் பார்த்திபனின் அருமை அவளுக்கு புரிந்தது. ஆனால் அந்த சம்பவத்திற்கு பின் பார்த்திபன் அடிக்கடி அங்கு வருவதில்லை. அப்படியே வந்தாலும் அவள் தந்தையிடம் மட்டும் பேசிவிட்டு உடனடியாக சென்று விடுவான். அவன் அவ்வளவாக படிக்காதவன். ஆனால் படித்த ரகுவை விட அவன் எவ்வளவோ மேல். எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் எத்தனை உதவிகளை அவன் செய்திருக்கிறான். அவளுக்கோ அவள் தந்தைக்கோ ஒன்றென்றால் தவித்து போய்விடுவான். கொடி படர்ந்து கோபுரத்தின் உச்சிக்கு போனாலும் அதற்கு நீர் நிலத்திலிருந்துதானே போக வேண்டும். தான் கற்ற கல்வியினால் ஏற்பட்ட கர்வத்தினால் பார்த்திபனை ஒதுக்கி தள்ளினாள். இப்போது அவனின் அன்பான பார்வைக்காக ஏங்கினாள். அவன் வாயிலிருந்து ஏதாவது ஒரு வார்த்தை வராதா என்று எதிர்பார்த்தாள். அவளை வள்ளி என்று ஒரு வார்த்தை சொல்லி அழைத்து விட்டால் போதும், உடனடியாக அன்று தான் பேசியதற்காக அவனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு தன் மனதில் உள்ளதை கொட்டிவிட காத்திருந்தாள். ஆனால் அவன் அவளை கண்டாலே எட்டி நடந்தான். அவனின் போக்கு அவளுக்கு வேதனை அளித்தது. ஒரு வாரம் ஓடியது. வள்ளி முடிவு செய்து விட்டாள். இனிமேலும் தாமதம் செய்ய முடியாது. உடனடியாக பார்த்திபனை சந்தித்து தன் விருப்பத்தை சொல்லிவிட வேண்டும். வெட்கத்தை பார்த்தால் காலமெல்லாம் துக்கத்துடன் தான் இருக்க வேண்டும். அன்று மாலையே அவளுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைத்தது. அவளின் தந்தையை தேடி வந்த பார்த்திபன் அவர் இல்லாதிருக்கவே அந்த இடத்தை விட்டு போக காலடி வைத்தான். பார்த்திபன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உள்ள வர்றீங்களா? பார்த்திபன் தயங்கியபடி வீட்டிற்குள் நுழைந்து நாற்காலியில் அமர்ந்தான். வள்ளி மகிழ்ச்சி நிரம்பிய மனதுடன் சமையல் அறைக்கு சென்று சூடாக தேநீர் ஊற்றி கொண்டு வந்தாள். பார்த்திபன் எதுவும் பேசாமல் தேநீரை வாங்கி மெதுவாக குடித்தான். பார்த்திபன், அன்றைக்கு நான் அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிட்டேன். உங்க மனம் ரொம்ப புண்பட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். என்னை முதல்ல மன்னிச்சிடுங்க. பார்த்திபன் புன்னகையுடன் அவளை பார்த்தான். இல்ல வள்ளி, உன்னோட வார்த்தைகள் நிச்சயமா என்னை புண்படுத்தல. என் மனசை பண்படுத்திடுச்சு. நான் யார், என் தகுதி என்ன என்பதை நல்லாவே புரிய வச்சிருச்சு. அதுக்காக நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும். சில விஷயங்களை சில நேரங்களில் மனம் திறந்து சொல்ல முடிவதில்லை. என் மனசுலயும் சில கனவுகள் இருந்துச்சு. ஆனா குறை பிரசவம் மாதிரி அந்த கனவுகள் பாதியிலேயே கலைந்து போயிடுச்சு. மனுஷனா பிறந்தா ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கணும். நீ அன்றைக்கு பேசிவிட்டு போனதுக்கு அப்புறம் நான் ரொம்ப நேரம் சிந்திச்சு பார்த்தேன். ஏதோ வந்தோம் வாழ்ந்தோம் போனோம்னு இருக்க நான் விரும்பல. என்னோட பக்கத்து வீட்டுல இருக்கிற வேலுவை உனக்கு தெரியும் தானே? அவருடைய இரண்டாவது பொண்ணு ராதாவுக்கு ஒரு கால் ஊனம்ன்ற விஷயம் உனக்கு தெரியும். மற்ற இரு பொண்ணுக்கும் கல்யாணம் முடிஞ்சும் ஊனம் என்ற ஒரே காரணத்துக்காக அவளுக்கு மட்டும் எதுவும் நடக்கவில்லை. தன் எதிர்காலத்தை பற்றி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் அவளுக்கு கை கொடுக்க நான் தீர்மானிச்சு வேலு கிட்ட பேசினேன். அவர் காலில் விழாத குறையா எனக்கு நன்றி சொன்னாரு. தினமும் கவலையோட இருந்த ராதா என்னை கையெடுத்து கும்பிட்டாள். நான் செய்யற நல்ல காரியத்துக்கு இப்படி ஒரு சக்தியான்னு நான் மலைச்சிட்டேன். இதுக்கு காரணமான உனக்கு நன்றி சொல்ல நினைச்சேன். ஆனா உன்னோட பேசுறதுக்கு கூட எனக்கு தகுதி இல்லையே. ஏதோ திடீர்னு இன்றைக்கு அத்தி பூத்த மாதிரி அதிசயமா என்னை கூப்பிட்ட.
அதுதான் எல்லாத்தையும் கொட்டிட்டேன். உன் அப்பா கிட்ட கூட சொல்லிட்டேன். உனக்கு தகுதியான நல்ல மாப்பிள்ளையா பார்க்க சொன்னேன். தை மாசம் எனக்கும் ராதாவுக்கும் கல்யாணம். இந்த கல்யாணத்தை நிறைஞ்ச மனசோட மன திருப்தியோட நான் செய்கிறேன். ஆமா, என்கிட்ட என்னமோ பேசணும்னு சொன்னியே, என்ன விஷயம்? பார்த்திபன் அவளை கேட்க அவள் அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட நிலையில் திரிசங்கு நிலையில் எங்கும் இல்லாமல் எதையும் சொல்ல முடியாமல் கண்களில் ஆறாக பெருகிய கண்ணீருடன் சிலையாக நின்றிருந்தாள். விதியை மதியால் வெல்லலாம் என்பார்கள். ஆனால் மதிகெட்டு கானல் நீரை காதல் என்று நம்பி கை கெட்டிய அதிர்ஷ்டத்தை அறியாமையினால் எட்டி உதைத்துவிட்டு இப்போது கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறாள். புல்லை விதைத்து நெல்லை அறுவடை செய்ய முடியுமா என்ன? நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.